ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை தீர்க்கப் போகின்றது. நாளை உனக்கு மிகப்பெரிய கண்டம் ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து நீ தப்பித்து விட்டாயானால் அதன் பிறகு உன் வாழ்க்கை பெரும் மகிழ்ச்சியான விஷயம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகின்றது. நாளை எதனால் இந்த விஷயம் நடக்கப் போகின்றது, இதை நீ எப்படி கடந்து வரப்போகின்றாய், இதனால் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் இது. உன் அம்மாவினுடைய அன்பு எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரங்களில் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு உண்மையையும் நீ தவிர்த்து விடாதே. இந்த தாயானவளினுடைய அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களினுடைய வாழ்க்கையில் அவர்கள் நினைத்ததை விடவும் மிக சிறப்பாக வாழ வைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கு அப்படிப்பட்ட வார்த்தைகளை அந்த ஒரு வாழ்க்கையை நான் உனக்கு உறுதியாக கொடுக்க உன் தாயானவள் நான் இன்று வந்திருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த தாயானவளினுடைய அன்பு உன்னை தொடர்ந்து வர வேண்டிய நேரம். அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம். இதையெல்லாம் சரியாகத்தான் சொல்கின்றாய். ஆனால் கண்டம் வரப்போகின்றது என்று சொல்லி மிகப்பெரிய பயத்தை எனக்குள் விதைத்திருக்கின்றாயே தாயே என்று என் பிள்ளை நீ கேட்கின்றாய் அல்லவா? காரணத்தை சொன்னால் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். அது எனக்கு நன்றாக தெரியும். நீ எதை செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழவும் ஆரம்பித்து விடுவாய். நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல் என்றே சொல்ல வேண்டும். ஒருவரினுடைய பார்வை முழுமையாக உன் மீது விழுந்திருக்கின்றது. அப்படியானால் இவரினுடைய பார்வையில் நீ சரியானபடி எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். ஒரு சிறு தவறு நீ செய்திருந்தாலும் கூட அது உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்துவிடும், மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்துவிடும். ஏனென்றால் உன்னை கண்காணித்து கொண்டிருப்பவர் அப்படிப்பட்டவர். அவரிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சரியாக நடக்கும். உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு உன் தாயானவள் நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த நேரங்களில் என் பிள்ளை, எதையுமே நீ சற்று சரியாக கவனித்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது எல்லாமே என்னவென்று உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். நீ கடந்து வந்த பாதைகள், உன்னை தொடர்ந்து வருகின்ற பல கஷ்டங்கள் என்று எல்லா நிலையும் உனக்கு நான் நன்கு உணர்த்து வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற துன்பங்களையும் அதிலிருந்து நீ மீண்டு வருவதையும் நான் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றேன். இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை தேடி வருகின்ற பல விஷயங்களுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம். நம்மை சுற்றி வருகின்ற பல உண்மைகளுக்கு நாம் சரியான பதிலை கொடுக்க வேண்டிய நேரம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி பதற வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் செய்வதை சரியாக செய்து யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் கொடுக்காமல் நாம் நிறைவாக செய்யும் பொழுது அவை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் அன்பு கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். ஒரு நிலையான மாற்றத்தை உனக்கு தந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, நான் இருந்து உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று நினைத்திட்டாலும் அதிலிருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றெடுக்க தயாராகிவிடு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நல்லபடியாகத்தான் நடக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, தேவையற்ற எண்ணங்களாலும் செயல்களாலும் நீ இதுவரையிலும் தொலைத்தது எல்லாமே போதும். இனிமேலாவது நான் சொல்லக்கூடிய இவர் உன்மீது தன் பார்வையை செலுத்துகின்றார் என்றால் இவர் யாரென்று நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக இவரிடத்திலிருந்து நீ சற்று விலகிதான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே உனக்கான வெற்றியை உன்னால் பெற வேண்டும், பெற முடியும். என் தங்க குழந்தையே, அப்படி பெற வேண்டுமே தவிர சுற்றி என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்று சொல்லி நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க தயாராகிவிட்டது. இனி நடந்து விட்டது. எல்லாவற்றையும் எண்ணி நீ கலங்காதே. இப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயமே உன்னை பேரானந்தப்படுத்தும். என்னவென்று சொல்கின்றேன், சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, நாளைய தினம் எக்காரணம் கொண்டும் நீ எந்த ஒரு தவறுகளையும் தெரிந்தோ தெரியாமலோ செய்துவிடாதே. தீய வார்த்தைகளை எக்காரணம் கொண்டும் பேசிவிடாதே. மனதிற்குள் யார் மீதும் வெறுப்பை வளர்க்காதே. யார் என்ன சொன்னாலும் அவர்களை எதிர்த்து பேசாதே. உனக்கு எது தோன்றுகின்றதோ அதை செய்து கொண்டே இரு. உன்னை சுற்றி வருகின்ற மனிதர்கள் எதை சொல்லி வாழ்க்கையை தடமாற்றிவிட நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ தடமாறி விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் செயல்களும் சரியாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் திருச்செந்தூரில் இருக்கின்ற கந்தனுக்கு எந்த ஒரு விசேஷ நாள் என்று உனக்கே தெரியும். கந்தனின் பார்வை முழுமையாக உன் மீது விழக்கூடிய நாள். இந்த நாளில் நீ ஒரு சில தவறுகளை எல்லாம் செய்தால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களில் இருந்து கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவரினுடைய ஆசையை நீ முழுமையாக பெற வேண்டும். என் குழந்தையே, நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று இப்பொழுதாவது புரிகின்றதா? அதாவது கண்டம் என்று சொல்வதற்கு காரணம் நீ எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். பல தவறுகளை செய்ததற்கான சூழ்நிலை உனக்கு வாய்க்கும். பல விஷயங்களை செய்வதற்கான அத்தனை சாத்திய கூறுகளும் உன் முன்னால் வந்து நிற்கும். என் தங்க குழந்தையே, இதையெல்லாம் நீ என்னவென்று இன்று தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய துணை இருந்து கொண்டேதான் இருக்கும். இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம் அல்லவா? அவர்கள் உன்னை எந்த வழியிலாவது கெடுத்துவிட முடியாதா? உன்னை முன்னேற விடாமல் தடுத்து கொண்டிருப்பதற்காக பல வழிகளில் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உனக்கு தெரியும் அல்லவா? மற்றவர்கள் செய்கின்ற சூழ்ச்சியில் நீ ஒரு நாளுமே சிக்கிவிடக்கூடாது. மற்றவர்கள் உன்னை முன்னேற விடாமல் செய்யும் சூழ்ச்சியில்தான் உன் வாழ்க்கையில் வெற்றியே அடங்கியிருக்கின்றது. யார் என்ன செய்தாலும் உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உன் முன்னேற்றத்திற்கான வழியை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை முடக்க ஆயிரம் வழிகளை ஆயிரம் பேர் கையாண்டாலும் அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கி மட்டுமே நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது நான் எத்தனை முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன். யார் என்ன செய்தாலும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் நீ தீங்கினை மற்றும் செய்துவிடவே கூடாது. ஏனென்றால் அது உன்னுடைய கர்ம வினையில் சேர்ந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஆயிரம் ஜென்மங்கள் எடுத்தாலும் உன் கர்ம வினை உன்னை மட்டுமே துரத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எத்தனை நன்மைகளை நீ செய்தாலும் அது உனக்கு எந்த ஒரு விதத்திலேயும் உன்னை கஷ்டப்படுத்தாது. ஆனால் ஏதாவது ஒரு தவறு செய்து விட்டாயானால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையே அழித்துவிடும். அது மட்டுமல்லாமல் உன்னால் முடியவில்லை என்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற உன் சந்ததிகளையும் நிச்சயமாக உன் பாவங்கள் பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் நீ கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேனே தவிர அவர்களுக்கு எந்த தீங்கினையும் நினைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என் தங்க குழந்தையே, இதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாயானால் உன் வாழ்க்கை நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல இந்த தாயானவளின் துணை எப்பொழுதுமே உனக்கு இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் அம்மா என்று ஒரு வார்த்தையில் என்னை அழைத்தால் போதும், உன்னை தேடி நான் ஓடோடி வந்து விடுவேன். எந்த ஒரு விதத்திலேயும் உனக்கு துணையாக மட்டுமே உன் தாயானவள் நான் இருந்து கொண்டே இருப்பேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் நாமத்தை மட்டும் மனதார நீ உச்சரித்தாலே போதும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி, இந்த நாமத்தை நீ உச்சரித்தாலே இந்த தாயானவள் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது.